கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினால உங்கள் யாவரும் நான் வாழ்த்துகிறேன். பிரியமான தேவ ஜனமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை எதற்காக நீங்கள் விசுவாசிக்கிறீர்கள் என்று சொல்லி கேட்கும்பொழுது சிலர் சொல்கிறார்கள், நாங்கள் பாரம்பரியமாக கிறிஸ்தவர்களாக இருக்கிறபடினால அவரை நாங்கள் விசுவாசிக்கிறோம் என்று சொல்லி சிலர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். சிலர் சொல்லுகிறார்கள், நான் கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்ததுனால நான் அவரை விசுவாசிக்கிறேன் என்று சொல்லுகிறார்கள். சிலரை கேட்கும் பொழுது அவரை விசுவாசிக்கும் பொழுது எங்களுக்கு நன்மை நடக்கிறது என்று சொல்லுகிறார்கள். இன்னும் சிலர் என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்றால், அவரை விசுவாசிக்கும் பொழுதுதான் நாங்கள் இந்த உலகத்துல ஒரு ஆசீர்வாதகரமான ஒரு வாழ்க்கை, இந்த உலகத்தில் எல்லா காரியங்களும் நாங்கள் பெற்றுக்கொண்டு நல்ல சந்தோஷமா செல்வ சீமாந்தனாக செழிப்பாக எங்களால் வாழ முடியும் என்று சொல்லி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இங்க வசனத்துல நம்ம வாசிக்கும் பொழுது ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், இம்மைக்காக மாத்திரம் நாம் கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கையுள்ளவர்களாய் இருந்தால் எல்லா மனுஷர்களை பார்க்கிலும் பரிதபிக்கப்பட்டத்தக்கவர்களாயிருப்போம் என்று வசனத்தை பார்க்கிறோம். அதாவது இந்த உலக காரியங்களுக்காக மாத்திரம் நாம் இயேசுவை தேடிக்கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் மற்றவர்களை காட்டிலும் நம்முடைய நிலைமை மோசமாக, அதாவது பரிதபிக்க ஒரு பரிதபிக்கப்பட்ட ஒரு நிலைமையா இருக்கும் என்று சொல்லி பார்க்கும் பொழுது வேற்று மதத்தார் கூட போய் பாருங்கள், அவர்கள் எதற்காக கோயிலுக்கு போகிறார்கள், எதற்காக கடவுளிடத்துல போகிறார்கள் என்று சொல்லி கேட்கும் பொழுது, அங்க போகும்பொழுது அவர்களுக்கு நன்மை செய்வார், இந்த உலகத்துல நாங்க ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கை எங்களால் வாழ முடியும் என்று சொல்கிறார்கள். இன்னும் சிலரை பார்க்கும் பொழுது அவர் வியாபாரம் செய்து கொண்டிருந்தாலும் கூட அவர்கள் அந்த வியாபாரத்தை ஆஹ் மூடி போட்டு அவருடைய கடவுளை தொழுது கொண்டு மீண்டும் வருகிறார்கள். எதற்காக போகிறார்கள்? அவர்களுடைய வியாபாரம் நல்லா நடக்க வேண்டும் என்று சொல்லி போகிறார்கள். அதற்காக தான் இங்க பவுல் சொல்கிறார், இந்த உலக காரியங்களுக்காக மாத்திரம் நீங்கள் தேவனை தேடிக்கொண்டிருக்கிறீர்கள். அதாவது அவரை அவர் மேல் நம்பிக்கை உள்ளவர்களாக இருக்கும் பொழுது மற்றவர்கள் காட்டிலும் உங்களுடைய நிலைமை இன்னும் பரிதபிக்கப்பட்டதா இருக்கும் என்று சொல்லி இந்த இடத்துல சொல்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆகையினால அப்பொழுது இந்த உலக காரியங்களுக்காக நம்ம கர்த்தர் தேடக்கூடாதா? பாருங்க, ஆண்டவர் நமக்கு என்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். நமக்கு எப்போ எந்த நேரத்துல என்ன தேவை என்று அவர் நமக்கு கண்டிப்பாக கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். ஆனால் எதற்காக நம்ம ஆண்டவரை விசுவாசிக்க வேண்டும் என்று சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது கீழே வசனத்துல இருபதாம் வசனத்துல நம்ம வாசிக்கலாம், கிறிஸ்துவோ மரித்தோரிலிருந்து எழுந்து நித்திரையடைந்தவர்களில் முதற் பலனானார். அதாவது நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்து அவர் முதல் பலனாக அவர் உயிர் தெழுந்தாரே, அதை நாம் விசுவாசிக்க வேண்டும். அதாவது அவர் எப்படி உயிர் தெழுந்தாரோ நானும் ஒரு நாள் உயிர் தெழுவேன் என்கிற ஒரு காரியத்தை நாம் விசுவாசிக்கும் பொழுது அது கர்த்தர் பார்வையில ஒரு உகந்த ஒரு விசுவாசமா இருக்கும்.
இதை தான் நம்ம விசுவாசிக்க வேண்டும் என்று சொல்லி பார்க்கும்பொழுது, இந்த உலக காரியங்கள் கண்டிப்பாக கர்த்தர் அவர் சந்திக்க வல்லவராக இருக்கிறார். வேற்று மதத்தார் கூட அதற்காக தான் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்ம கர்த்தரை விசுவாசிக்கும் பொழுது எதற்காக விசுவாசிக்க வேண்டும்? அவர் மரித்தோரிலிருந்து எப்படி உயிர்த்தெழுந்தாரோ முதற் பலனாக, நான் இரண்டாவது பலனாக எனக்கு வரிசை, அந்த வரிசையில அந்த பட்டியலில எனக்கு பின்னாடி மற்றவர்கள் இப்படி ஒருவர் அவருக்கு பின்னாடி ஒருத்தராக ஒருத்தர் பின்னாடி அந்த வரிசையில எழுப்புவார்களே, அதை விசுவாசிக்க வேண்டும் பிரியமான தேவஜனமே. அப்பேற்பட்ட ஒரு விசுவாசத்தை கர்த்தர் நம் வாழ்க்கையில் துவக்க வேண்டும் என்று சொல்லி ஆஹ் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.